உளுந்தூர்பேட்டையில் புகைப்பட கலைஞர்கள் தின விழா பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை தாலுகா வீடியோ மற்றும் புகைப்பட கலைஞர்கள் நல சங்கம் சார்பில் 185வது உலக புகைப்பட கலைஞர்கள் தின விழா கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் புகைப்பட கலைஞர்கள் ஒன்றிணைந்து கேக் வெட்டி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். பின்னர் 30 அடி உயர கம்பத்தில் சங்கத்தின் கொடி ஏற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பேருந்து நிலைய பகுதியில் பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் புகைப்பட கலைஞர்கள் நலசங்கத்தின் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர் மற்றும் அமைப்பாளர்கள், முன்னாள் நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட சுற்றுவட்டார நிர்வாகிகள், புகைப்பட கலைஞர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.